சென்னையிலிருந்து பெங்களூருக்கு பதினைந்து நிமிடங்களில் சாத்தியமாக போகும் பயணம். ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாய தயாராகும் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தின் முதல் கட்ட சோதனையை பார்த்து வியந்து பாராட்டிய மத்திய அமைச்சர். பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
ஸோ இது எங்கேயாவது எக்ஸிக்யூட் ஆயிருக்கா ஹைப்பர் லூப் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி?
இல்லை, இதுவும் இதுவும் இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ, கிட்டத்தட்ட ஒருவேளை எக்ஸிக்யூஷன் வந்தால் நம்ம பயனீராக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேறு யாரெல்லாம் இந்த ரிசர்ச்சில் இருக்காங்க சார்?
முதல்ல அமெரிக்காவில் இருந்தாங்க, இப்போ அவங்க ஷட் டவுன் பண்ணிட்டாங்க, ரொம்ப விலை கா காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
யூரோப்பில் பண்ணிகிட்ருக்காங்க, பட் அவங்களுக்குமே விலை அதிகமாக இருக்குது.
ஆ
ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, இந்தியாவில் வந்து தொழில்நுட்ப திறன் அதிகமாக இருக்குது நமக்கு, ஆனால் அதை வந்து செயல்படுத்தக்கூடிய விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே ஆ
ஆமாம், எலான் மஸ்க் பண்ணல, நீ எப்படி பண்ணுவ அப்படின்னா, எலான் மஸ்க்கு நிறைய துட்டு ஆகும். எலான் மஸ்க் பண்ணணும்னா இந்தியாவுக்கு வந்து பண்ணணும்.
நிறைய.
நாட்டின் கவனத்தையே சென்னையின் பக்கம் திருப்பியிருக்கும் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் குறித்து சென்னை ஐஐடி பேராசிரியரும் தி பிளான் கம்பெனி நிறுவனருமான Satya Chakravarthy disco with K S நிகழ்ச்சியில் ஆசிரியர் கார்த்திகை செல்வனிடம் பகிர்ந்து கொண்டவைதான் எது. பேராசிரியர் சத்யா சக்கரவர்த்தி பகிர்ந்து கொண்டதைப் போலவே ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தால் உலகின் அதிநவீன போக்குவரத்தை சாத்தியப்படுத்துவதற்கான முதல் முயற்சியில் சென்னை ஐஐடி முத்திரை பதித்து நாட்டையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. உச்சபட்ச போக்குவரத்து தொழில்நுட்பமான ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தும் முனைப்பில் America, China, France, Germany, Netherlands உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் தீவிரம் காட்டி வருகின்றன. ஆனால் சத்தமே இல்லாமல் ரயில்வே உள்ளிட்ட அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் உதவியோடு இந்தியாவில் ஹைப்பர்லூப் செயல்படுத்தும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகிறது சென்னை ஐஐடி. இதற்காக சென்னை தையூரில் உள்ள ஐஐடி வளாகத்தில் நானூற்று பத்து மீட்டர் நீளத்திற்கு பிரத்யேக ஹைப்பர் லூப் குழாய் பொருத்தப்பட்ட நிலையில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் முன்னிலையில் வெற்றிட குழாயில் வெற்றிகரமாக கேப்சூலை இயக்கி பாராட்டை பெற்றிருக்கிறது சென்னை ஐஐடி குழு. இதுகுறித்து news eighteen tamilnadu தொலைக்காட்சி செய்திகளுக்கு பேட்டி அளித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பல்வேறு நாடுகளும் ஹைப்பர் லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தும் போட்டியில் இருந்தாலும் சென்னை ஐஐடி நிச்சயம் அதன் இலக்கை அடையும் என பெருமிதம் தெரிவித்தார்.
It's very good to be with the young, uh, energetic engineers. I thoroughly enjoy being with the young energy uh, that the students have. And uh, experiments have come out very well so far.
அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் முழுமையாக அடிப்படை சோதனைகள் நிறைவடையும் என குறிப்பிட்டுள்ள சென்னை ஐஐடியின் இயக்குநர் காமகோடி, அடுத்த ஏழு அல்லது எட்டு ஆண்டுகளில் பயன்பாட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளார்.
ஐந்து வருடத்துக்குள் இது வந்து ஒரு நல்ல கார்கோக்கு நிச்சயமாக வந்துடும். அதுலேருந்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ், என்னோட அபிப்பிராயத்தில் ஏழு வருஷம்க்குள் இது வந்து ஒரு ஹியூமன் டிரான்ஸ்போர்ட்டேஷன்.
அதிவேக போக்குவரத்தை சாத்தியப்படுத்தும் போது அதிக செலவீனம் மற்றும் மாசு ஏற்படுவதை தவிர்க்கவே அழுத்தம் குறைக்கப்பட்ட வெற்றிட குழாயில் அதிவேகத்தில் செல்லும் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதாக பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ப்ராஜெக்ட் முடிய நிறைய நாள் ஆகும். கடைசியில் போகிறப்போ அறுநூறுக்கு மேலே போவோம். ஆ.
ஆனால் அதுக்கு நிறைய நாள் ஆகும்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் குறித்து சென்னை ஐஐடி ஆய்வு மேற்கொண்டுள்ள நிலையில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பொருட்களை சுமந்து செல்லும் கார்கோவை பயன்படுத்தி சோதனை மேற்கொண்டுள்ளதாக ஐஐடி பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். விண்வெளியில் கோலோச்சும் அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தில் சாதிக்க முடியாத நிலையில் இந்தியாவில் குறைந்த செலவில் மேம்பட்ட அதிநவீன ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தி சென்னை ஐஐடி புதிய வரலாறு படைக்கும் என்பதே அனைவரின் நம்பிக்கை.